சரி, ஒரு உண்மையான ஜாம்பவானின் வாழ்க்கை பயணத்தை இப்போ நாம பார்க்கலாம் வாங்க. எம்ஜிஆர் நீங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவரா இருந்தா இவரோட பேரு எல்லா இடத்திலையும் இருக்கும். ஆனா எம்ஜிஆரோட தாக்கம் வெறும் சினிமா அல்லது அரசியலோடு மட்டும் நிக்கல. நைன்டீன் வருஷம் மருதூர் கோபால ராமச்சந்திரன் பிறந்த இவரோட ஆரம்ப வாழ்க்கை அவ்வளவு எளிதா இல்ல. சின்ன வயசுலயே அப்பா இறந்துட்டாரு. குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. ஆனா சின்ன பையனா இருக்கும் போதே எம்ஜிஆருக்குள்ள ஒரு பெரிய உந்துதல் இருந்துச்சு. தான் ஏதோ பெரிய காரியத்துக்காக பிறந்தவன் அவருக்கு தெரிஞ்சது. அவர் நாடகத்துலதான் தன்னோட பயணத்தை ஆரம்பிச்சாரு. சின்ன சின்ன நாடக குழுக்கள்ல நடிச்சு கிராமம் கிராமமா போனாரு. அது ஆடம்பரமான வாழ்க்கை இல்ல. ஆனா அங்கதான் அவர் தன்னோட திறமையும் ஆர்வத்தையும் வளர்ச்சுக்கிட்டாரு. நைன்டீன் ஃபோர்டிக்கல்ல அவர் சினிமாவுக்கு வந்தாரு. வெறும் சாதாரண வேஷங்கள் இல்ல. எம்ஜிஆர் மக்களுக்கு தேவையான ஒரு ஹீரோவா மாறினாரு. திரையில அவர் நீதிக்கு குரல் கொடுத்தாரு, ஏழைகளை பாதுகாத்தாரு, அநியாயத்தை எதிர்த்து நின்னாரு. ரசிகர்கள் அவரை ஒரு சூப்பர் ஸ்டாரை விட மேலையா பார்த்தாங்க. அவர் ஒரு நம்பிக்கையின் சின்னமா இருந்தாரு. ஆனா அவரை தனித்துவமா காட்டுனது என்னன்னா ஜிஆர் நடிப்போட நிக்கல. நைன்டீன் ஃபைவ்க்கல்ல அவர் அரசியல்ல இறங்கினாரு. அவருக்கு உண்மையான மாற்றம் வேணும்னு நினைச்சாரு. வெறும் சினிமா செட்ல இல்லாம் நிஜ வாழ்க்கையிலையும். அவர் திராவிட முன்னேற்ற கழகத்துல, அதாவது திமுகவுல சேர்ந்தாரு. சீக்கிரமாவே மக்கள் மனசுல இடம் பிடிச்சாரு. அவரோட பேச்சுக்கள் சக்தி வாய்ந்ததா இருந்துச்சு. அவரோட ஸ்டைல தனித்துவமா இருந்துச்சு. மக்கள் அவரை நம்புனாங்க. ஏன்னா அவர் அவங்க மொழியில நேரடியாவும் உணர்வு பூர்வமாவும் பேசினாரு. நைன்டீன் செவன்டில கட்சியில ஒரு பிளவு ஏற்பட்ட பிறகு எம்ஜிஆர் தன்னோட சொந்த கட்சியே அதிமுகவை ஆரம்பிச்சாரு. அது ஒரு துணிச்சலான முடிவு. ஆனா அது பலன் கொடுத்துச்சு. நைன்டீன் செவன்டி செவன்ல அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சரானாரு. பத்து வருஷத்துக்கு அவர் அரசியல் செயல்படும் விதத்தையே மாத்தினாரு. அவர் நலத்திட்டங்களை அறிமுகப்படுத்தினாரு. பிரபலமான மதிய உணவு திட்டம் மாதிரி. அதனால ஏழை குழந்தைகள் ஸ்கூல்ல பசியோட இருக்க மாட்டாங்க. அரசாங்கம் யாருக்கு ரொம்ப தேவையோ அவங்களுக்கு கவனம் செலுத்துறதே அவர் உறுதி செஞ்சாரு. நைன்டீன் ஹீட்ஸ் எயிட்டி செவன்ல அவர் இறந்த பிறகும் எம்ஜிஆரோட புகழ் நிலைச்சு நிக்கு. தமிழ்நாடு முழுக்க தெருக்கள், பள்ளிகள், மக்கள் மனசுல இன்னும் அவர் பேர் இருக்கு. ஒண்ணுமே இல்லாத நிலையில இருந்து எப்படி உயர்ந்து மாற்றத்தை உருவாக்கணும்னு அவர் காட்டினாரு. அதுதான் எம்ஜிஆரோட புரட்சிகரமான பயணம். தனக்கு மட்டும் இல்லாம் லட்சக்கணக்கான மக்களுக்கா கனவுகளை நிஜமாக்கின ஒரு மனிதர்.